ஹலோ ஆல், இன்னைக்கு ஆடிப்பெருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம யூஸ்வலாக புளி சாதம், தேங்காய் சாதம் அப்படின்னு கலந்த சாதம் பண்ணுவோம். அதுக்கு பற்றி இப்போ இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெண்டு ரைஸ் பண்ண போகிறோம். முதல்ல வந்து கருகப்பிலை சாதம், அது எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் முதல்ல சொல்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கணும். வத்த மிளகா நான் ஒரு அஞ்சு ஆறு வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், வேர்க்கடலை கொஞ்சோண்டு, எள்ளு கால் ஸ்பூன், பெருங்காய கட்டி கொஞ்சோண்டு, உப்பு தேவையான அளவு, புளி. அதுக்கு தேவையான பொருள். அப்புறம் எண்ணெய் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து. இதில் முதல்ல நம்ம வந்து கடலைப்பருப்பை போட போகிறோம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு முதல்ல போட்டுக்கலாம். இதோட வேர்க்கடலையும் கொஞ்சம் போட்டுடலாம். இது கொஞ்சம் வறுபடட்டும். வத்த மிளகா போட்டுடலாம். இது கொஞ்சம் வறுபடட்டும். நான் வந்து பச்சை வேர்க்கடலை போட்டிருக்கேன், அதனால் இது கொஞ்சம் வறுபட்ட உடனே நெக்ஸ்ட் என்ன போடணும்னு சொல்கிறேன். இதுலேயே நம்ம கட்டி பெருங்காயத்தையும் போட்டுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வறுபட்ட உடனே நம்ம ஜீரகத்தெல்லாம் போடலாம். இதை வறுபட்ட உடனே நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஜீரகத்தை போட போகிறோம். புளி புளியை நம்ம போட்டுடலாம். இந்த புளியை நம்ம போட்டுட்டு எள்ளு அதையும் போட்டுட்டு எள்ளு வந்து கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும் எள்ளு. அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த வெறும் வாணலியில் நம்ம இதை நல்லா மொர மொரன்னு அந்த கருவேப்பிலையை நல்லா ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும் நம்ம. அதாவது இப்படி பிடிச்சா அப்படியே நொறுங்குற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். வெறும் எண்ணெய் விடணுங்கிறது இல்லை, வெறும் வாணலியில் அப்படியே ஃபுல்லாக பண்ணணும். நல்லா இதுவாகணும் அது.
இது கொஞ்சம் நல்லா வறுப்பட்ட உடனே உங்களுக்கு காட்டுறேன்னா. இப்போ நம்மளுக்கு இந்த கருவேப்பிலை பாருங்கள், நல்லா இப்படி மொறு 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 மொறுன்னு வந்த உடனே இதை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வந்து அப்படியே ஃபுல்லாக பவுடர் மாதிரி அரைச்சிங்கன்னா கட்டி மாதிரி ஆகிடும். ஏன்னா இதில் வேர்க்கடலை எள்ளெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஃபுல்லாக அரைச்சிங்கன்னா அதுலேருந்து வர ஆயில்னால கட்டி மாதிரி ஆகிடும். அப்படி பண்ணக்கூடாது. இதை வந்து பல்ஸ் மோடில் சும்மா ஒரு திருப்பு திருப்பி ஒரு ரவை பதத்துக்கு உடச்சுன்னு வரணும். இந்த கருகப்பிலையும் சரி, இந்த வறுத்து வச்சுருக்கிற சாமானையும் சேர்த்து போட்டு சேர்த்தே அரைக்கலாம். பல்ஸ் மோடில் அரைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பல்ஸ் மோடில் உப்பு தேவையான அளவு, உப்பு கூட வேண்டாம், உப்பு வந்து நம்ம சாதம் போடும்போது கலந்துக்கலாம். இதை போட்டு அரைச்சின்னு வந்துடுறேன்னா, அரைச்சின்னு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பல்ஸ் மோடில் அரைக்கணும். இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு வரணுங்க. இந்த பாருங்கள், குறை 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 கொஞ்சம் ரவா பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப ஃபுல்லாக மிக்சியை போட்டு ஓட்டிட்டிங்கன்னா அப்படியே அந்த ஆயிலெலாம் ஜென்ரேட் ஆகி ஒரு பந்து மாதிரி வந்துடும். அப்படி இல்லாமல் இப்படி பொ பொடி மாதிரி அரைச்சின்னு வந்துக்கணும். பல்ஸ் மோடில் அரைச்சிங்கன்னா இப்படி கிடைக்கும். இப்போது நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்து சாதம் கிளற போகிறோம். தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. கடுகு, கருகப்பலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் காஞ்ச இது வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். உப்பு, மஞ்சள் பொடி, இதான் அதுக்கு தேவையான பொருள். இப்போது எண்ணெய் சூடாக எடுத்து நான் பச்சை வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அதை போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் கா நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்துட்டா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடும்போதே அதை போடலாம். முந்திரி பருப்பு இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு போடல. ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். இது வறுப்பட்டோன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த வேர்க்கடலை வந்து நம்மளுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வந்து கடுகு போட போகிறோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்க போகிறோம். மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். இது கொஞ்சம் இதுவான உடனே கொஞ்சம் செவக்கட்டும். அப்புறம் நம்ம சாதத்தை தான் போடணும். இப்போ நம்ம இதில் வந்து சாதத்தை போட்டு இந்த பொடியும் போட்டு சாதம் எவ்வளோ வேணுமோ அது ஃபுல்லாக போட்டுடலாம். அப்புறம் இந்த பொடியை தூவிடலாம். அந்த கரண்டி எடுத்துரு.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். அப்புறம் நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு விட்டுக்கலாம். விட்டு இப்போ கிளற போகிறோம். முதல்ல இந்த சாத்தை இப்போ நம்ம கிளறிக்கலாம். கிளறிட்டு உங்களுக்கு ஃபைனல் ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு அது ஈஸிங்க. தாளித்து நம்ம சாத்தை போட்டு கிளற வேண்டியதான். கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். இந்த மாதிரி க பிசைஞ்ச சாதத்துக்கெல்லாமே கலவை சாதத்துக்கெல்லாமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கிளறிட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம இந்த கருகப்பலை சாதம், கலவை சாதம்ல ஒரு கருகப்பிலை சாதம் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து கர்நாடகா ஸ்பெஷலான Masala_Chithranna அப்படிங்கிறது, அதாவது மசாலா கலவை சாதம் அப்படிங்கிற சாதம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கர்நாடகா ஸ்பெஷல் Masala_Chithranna மசாலா கலவை சாதம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் நான் சொல்கிறேன். இந்த மசாலா சித்ரான்னம் பண்ணுறதுக்கு இப்போ முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன், வத்த மிளகா ஒரு அஞ்சாறு, இஞ்சி சின்ன துண்டு இஞ்சி, பட்டை ரொம்ப போடக்கூடாதுங்க, சும்மா ஒரு குட்டி துண்டு தான் போடணும், இல்லைன்னா ரொம்ப ஸ்மெல் வரும். ஒரு குட்டி துண்டு தான் போடணும். கிராம்பு வந்து ஒன்று வச்சா போதும், ஒரு கிராம்பு தான். அப்புறம் தேங்காய் வந்து நல்லா ஒரு அஞ்சாறு அஞ்சாறு ஸ்பூன் வரா மாதிரி, ஒரு கா ஒரு அஞ்சாறு ஸ்பூன் வரா மாதிரி தேங்காய் எடுத்துக்கணும். இப்போ முதல்ல இதை அரைக்க, இப்போ நீங்கள் வந்து இதை வந்து நான் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறதுனால பூண்டு வெங்காயம்லாம் போடலை நான். நீங்கள் பூண்டு வெங்காயம் போடணும்னா இப்போ இந்த இதை அரைக்கிறோம் இல்லையா, இந்த அரைக்கிறதுல பூண்டை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நான் தாளிக்கும் போது சொல்லும்போது அந்த இடத்துல வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் போடுறோம்னு திரும்பி சொல்கிறேன். கடுகு வந்து ஜீரகம், தேங்காய், பட்டை ஒரு சின்ன துண்டு, கிராம்பு ஒன்றே ஒன்று, இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் போதும், அப்புறம் வத்த மிளகா. இதை இப்போ நான் அரைச்சின்னு வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ அந்த பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம் அரைச்சி. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சள் பொடி, கருவேப்பிலை. நான் பச்சை வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன், நீங்கள் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துக்கோங்க. பெருங்காயம், ஜீரகம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு பச்சை வேர்க்கடலையாக இருக்கிறதுனால முதல்ல பச்சை வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்க போகிறோம்.
அது கொஞ்சம் வறுப்பட்ட உடனே தான் நம்ம அடுத்ததை போடணும். அது வறுபடட்டும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கடுகு போட போகிறோம். இது வறுபட்டுருக்கு. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சோன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்துண்டை போட்டுடலாம். கருவேப்பிலையும் தாளிச்சு போட்டு போட்டுடலாம். மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். இதெல்லாம் வறுபட்டோன்னா கடைசியாக தான் நம்ம ஜீரகம் போடணும். ஜீரகம் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை போட்டு இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கணுங்க. இந்த பேஸ்ட்டில் வந்து அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது. நல்லா அந்த ஆயில் இல்லாமல் நல்லா ஷ்ரிங்க் ஆகி நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு வரணும். நல்லா அது வதக்கணும். ஏன்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும் இல்லையா? நம்ம இதில் தேங்காய், வத்த மிளகாலாம் வச்சு அரைச்சிருக்கோம், இந்த பட்டை அதெல்லாம் வச்சு அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா வதக்கணும். இதை நல்லா வதங்கி நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் அப்படியே அந்த ஈரப்பதமே இல்லாமல் அந்த ஆயில் இல்லாமல் போய் நல்லா ஷ்ரிங்க் ஆகி வரும். அப்போ உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இந்த எல்லாம் சேர்த்தோம் இல்லையா, வ வறுத்தது அந்த அரைச்சதெல்லாம் எல்லாம் ட்ரை ஆகி இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம சாதத்தை போட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். இதை கிளறணும் முதல்ல. நம்ம இந்த சாதத்தை கிளறிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்லா அதோட மிக்ஸ் ஆகணும். நம்ம இந்த சாதத்தை நல்லா கிளறிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சாதத்தை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு கா முடிங்க, கா முடி லெமன் வந்து புழிய போகிறோம். இன்றைக்கி ஆடிப்பெருக்குக்கு இதெல்லாம் தான் மெனு. நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிஃப்ரெண்ட்டான கலவை சாதம். Happy Aadiperukku, happy cooking, happy eating. Thank you.